ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே இந்த ஆண்டில் விபரீத ராஜயோகம் சில ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு நல்ல தனவரவு, செல்வ மழை அப்படின்னே சொல்லலாம். அதாவது பொற்காலம் அப்படின்னும் சொல்லலாம். சரி, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்றத ஒரு டைம் விளக்கமாக பார்த்துடலாம். விபரீதம் அப்படின்னாலே வந்து அளவுக்கு மிகுதியானது. ஒரு இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு ஒரு நூறுரூபா வர வேண்டியது இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே ஆயிரம் மடங்கு ஒரு லட்ச ரூபா அந்த இடத்துல வந்தால் எப்படி? அதுதான் விபரீதம், அளவு கடந்து இருக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். ராஜயோகம் அப்படின்னா ராஜாக்களுக்கு நிகரான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராஜாக்கள் எப்படி வாழ்கிறாங்க? தனக்கு கீழே பணிவிட செய்யறதுக்கு ஒரு ஆட்கள், தன்னுடைய பேச்சுக்கு மரியாதை, தனக்கு தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவது, சொகுசான வாழ்க்கை, அந்த மாதிரியான ஒரு நிலை இந்த ஆண்டில் இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு, இந்த லக்னத்தில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ இருக்கும்போது இந்த விபரீத ராஜயோகத்தின் முழு பலன் அவர்களுக்கு பொருளாதார மாற்றம், எல்லா விதத்திலும் செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து உயருவது, செல்வ மழை அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணம், தேவைகள், வெளிநாடு சுற்றுலா தேவைகள், ஆசைகள், ஆசைப்படுறது எல்லாமே அவர்களுக்கு அமையும். அதீத யோகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது கடந்த காலகட்டம் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் முயற்சி செய்து அந்த முயற்சி சரியான பலிதமான பலன் கிட்டியிருக்காது. அவங்க அதை செஞ்சுருப்பாங்க, பட் அதில் பெரிய பலன் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் அவர்கள் என்ன விஷயத்தை செஞ்சாலும், அதாவது மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும் பொற்காலம் இது. அப்போ அவர்களுக்கு முழுமையான யோகம் தரும் இது. அப்போது நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல வெற்றி இருக்கும், எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவாங்க, செய்யக்கூடிய செயலில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க, நாலு பேருக்கு நல்லது செய்வாங்க, கொடுத்து உதவுவது, நாலு பேருக்கு தான தர்மங்கள் செய்யறது, நல்ல மதிப்பு இருக்கும், நாலு பேருக்கு மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கும், நாலு பேருக்கு மத்தியில் நல்ல புகழ் கிடைக்கும். அவரவர் இருக்கின்ற இடத்திற்கு தகுந்தார் போல் அது பல மடங்காக இருக்கும். இப்போ ஒரு தொழில் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அவர்கள் சிறு தொழில் ஒரு ஒரு ஆயிரம் ரூபா வரக்கூடிய இடத்துல அது பல மடங்கு லட்ச ரூபா. அப்போ வந்து கொஞ்சம் பெரிய தொழில் செஞ்சிட்ருக்காங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா வர வேண்டிய இடத்துல பல லட்சம் வர்றது. அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இருக்கின்ற சூழலுக்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கையில் அது யோகமாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்ககிட்ட நூறுரூபா இருக்குன்னா அது பல மடங்கு, ஒரு பத்து மடங்கு ஆயிரம் ரூபாய் ஆகும். உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்தாயிரம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அன்றாடம் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவராக இருந்தாலும் உங்களுக்கு அதில் கூடுதலாக கிடைக்கும். அந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அது விபரீத ராஜயோகமாக கன்வெர்ட் ஆகும்.
அவங்களுடைய முயற்சியின் முன்னேற்றம் இருக்கும். அது பொற்காலமாக அவர்களுக்கு திகழும், அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விபரீத ராஜயோகம் எந்த ராசிக்கு எந்த லக்னத்திற்கு இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? பொதுவாகவே மேஷம், ரிஷபம், சிம்மம், மகரம், கன்னி ராசி ஒரு எழுபது பர்சன்ட் அவர்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. மற்றபடி மீதி உள்ள ராசிகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்களுக்கு அந்த யோகமானது பலிதமாக இருக்கும். அதாவது அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற்போல், அவரவர் சக்திக்கு தகுந்தாற்போல் அந்த விபரீத ராஜயோகம் பலன் தரும். நிச்சயமான விபரீத ராஜயோகம் பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மிகுதியான யோகம், விபரீத ராஜயோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு, யோகம் உண்டு. மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், கௌரவ பதவி, புகழ், ஆசைகள் நிறைவேறுவது, நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் லட்சியத்தை வெற்றி பெறுவது, நீண்ட நாள் தேவை பூர்த்தியாவது, அல்லது நீண்ட நாளாக சில பிரச்சனைகள் இருந்தது அது ஒரு தீர்வுக்கு வருவது என அனைத்திலுமே வந்து வெற்றி பெறுவாங்க. யோகம் நிறைஞ்சிருக்கும், ஏற்றங்கள் கிட்டும், அனைத்திலும் அதிர்ஷ்டம் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அனைத்திலுமே வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டு. அதீத பணமழையும் அதீத யோகமும் தொட்டது துலங்குங்க. அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அவரவர் இருக்கின்ற சூழலுக்கேற்ப அது பல மடங்காக கன்வெர்ட் ஆகும். புரியுதுங்களா? இப்போ கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதற்கேற்ற லாபம், ஒரு சில ஆயிரம் கணக்கில் முதலீடு போட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதற்கேற்ப அந்த லாபம் பல மடங்காக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த விபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அடிச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.